Hi guys, இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா Trichyல இருக்க காந்தி மார்க்கெட் தாங்க வந்திருக்கோம். இந்த மார்க்கெட்டில் எப்படி ரன் ஆகுது அண்ட் எப்படிலாம் ப்ராடக்ட் வந்து இங்கே வருது அண்ட் ஃபார்மர்ஸ் எந்த மாதிரி ப்ராடக்ட்டில் கொண்டு வராங்கன்ட்டு இந்த வீடியோவில் நம்ம பார்ப்போம். நான் என்னுடைய சேனலில் நான் எப்படி எக்ஸ்போர்ட் பண்ணுறேன் அண்ட் என்னுடைய பிஸ்னஸ் ஜேர்னி என்ன அண்ட் தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா மார்க்கெட்லும் என்னென்ன காய்கறி மார்க்கெட் இருக்குது, அது எப்படி ரன் ஆகுது, என்னென்ன ப்ராடக்ட்லாம் அங்கே வருது அப்படின்னு வீடியோ போஸ்ட் பண்ணிகிட்ருக்கேன். என்னோட வீடியோ செக் அவுட் பண்ணி பாருங்கள். அண்டு நான் எதுக்காக இந்த மாதிரி மார்க்கெட்ஸ்லாம் நான் பிளாகாக ட்ரை பண்ணி போடுறேன்னா, தான் ஃபார்மர்ஸ் தான் விளைய வச்ச பொருளை சந்தைப்படுத்த ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. பட் ஒரு ஒரு சில ஃபார்மர்ஸ் விளை வைக்கிற பொருள் ஒரு சில மார்க்கெட்டு நல்ல விலைக்கு போகும். பட் அவங்களுக்கு எந்த தெரியும் ஒரு அவேர்னஸ் இல்லாததுனால அவங்களுடைய வாழ் கஷ்டத்துக்கு சேல்ஸ் பண்ணுறாங்க. ஸோ இந்த இந்த மாதிரி வீடியோஸின் மூலமாக தான் விளைவிக்கிற பொருளை எந்த மாதிரி சந்தைப்படுத்தினா அவங்க நல்ல லாபம் கிடைக்கும்னு சொல்லிட்டு இருக்கேன். இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் என் சேனல் போஸ்ட் பண்ணுறேன், நீங்கள் போய் பாருங்கள். அப்படி நம்ம இன்னைக்கு வந்த மார்க்கெட் தான் காந்தி மார்க்கெட். இது வந்து கடந்த ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி எட்டாம் ஆண்டு ஸ்டார்ட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழுல திருச்சிராப்பள்ளி சேர்ந்த ரத்தினவேலு தேவர் தான் மேயராக இருந்தார். அவர் எக்ஸ்பெஷன் பண்ணார். எக்ஸ்பெஷன் பண்ணதுக்கப்புறம் மகாத்மா காந்தின்னு சொல்லிட்டு பேர் வைக்க அவர் முடிவு பண்ணார். அவர் வந்து ஹானர் பண்ணுற விதத்தில். அதுக்கப்புறம் இந்த மார்க்கெட்டை வந்து காந்தி தான் வந்து ஓப்பன் பண்ணி வச்சார். தென் இந்த மார்க்கெட் ஸ்டார்டிங்லேயே ரைட் சைட் பார்த்தீங்கன்னா பூ மார்க்கெட் இருக்குது. கோயம்பேடு பண்ணுற அளவுக்கு தனியாக செக்ஷன் கிடையாது, இந்த ஒரு லைன் தான் இங்கே. கோயம்பேடு மார்க்கெட் ரொம்ப பெரிய மார்க்கெட்டு பூ மார்க்கெட்டில். ஏன்னா அது ஒரு செக்ஷனே ஒரு தனியாகவே பிரித்து வச்சுருப்பாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு சென்டர் அப்படிங்கிறதால எல்லா பக்கமும் மேஜராக பார்த்தீங்கன்னா பூ சப்ளை பார்த்தீங்கன்னா எங்கேருந்து தான் ராயக்கோட்டை, ஒசூர் பெல்ட்லேருந்து அதிக ப்ரொடக்ஷன் பூவுக்கு. அங்கேருந்து வந்து ஆல் ஓவர் தமிழ்நாட்டுக்கும் பூ வந்து சப்ளை ஆகுது. மற்ற தமிழ்நாடு பிளேஸ்லேயும் வந்து பூ இருக்குது, அங்கே கொஞ்சம் கொஞ்சமாக வரும். ஆனால் அந்த பெல்ட் கொஞ்சம் அதிகம். அங்கேருந்து மதுரை, நாகர்கோவில், தோலை எல்லா இடத்துக்கும் ராயக்கோட்டை, ஒசூர்லேருந்து தான் வந்து ஃப்ளவர்ஸ் போகுது. ஆந்திராவிலேருந்துமே வருது. அது எல்லாமே சென்னை பெல்ட்டுக்கு போயிடுவோம், சென்னை கோயம்பேட்டுக்கு போயிடுவாங்க. அப்புறம் சாமந்தி பூவிலேருந்து ரோஜா பூவிலேருந்து எல்லாமே இங்கே இப்போ ஏதோ புரட்டாசி மாதங்களா, அதனால் வந்து எல்லா இடத்துலையுமே வந்து பூ வந்து இங்கே ஃபேமஸாக எப்போவுமே மார்க்கெட் திறந்தா இருக்கும். அது நேராக போயிட்டு ரைட் சைடு பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு என்ட்ரன்ஸ் இருக்குது மார்க்கெட்டுக்கு. லெஃப்ட் சைடு பார்த்தீங்கன்னா ரீட்டைல் ஷாப் பார்த்தீங்கன்னா. இந்த மார்க்கெட்டில் வந்து அதிகமாக ரீட்டைல் ஷாப் தான். ஹோல்சேல் எப்போ ஸ்டார்ட் ஆகும்னா நைட்டு தான் ஸ்டார்ட் ஆகும். நைட்டு ஒரு பன்னெண்டு மணிக்கு ஸ்டார்ட் ஆகி ஒரு மூணு மணிக்கு நாலு மணிக்கு முடிச்சிடும். ஹோல்சேல் மார்க்கெட் முடிச்சிடும். ஒரு மணி ஆறு மணி வரைக்கும் இருக்கும். அதுக்கப்புறம் அங்கே வாங்கின ப்ராடக்ட்டு இங்கே வரும். இங்கே வந்து ஸ்ட்ரீட்டில் விற்பாங்க சில பேர், இல்லை வெளி மார்க்கெட்டுக்கு கொண்டு போயிடுவாங்க. பாருங்க வெண்டைக்காய். நம்ம அடுத்த நெக்ஸ்ட் வீடியோ வந்து வெண்டைக்காய் தான் எப்படி எக்ஸ்போர்ட் பண்ணுறது பார்ப்போம். பண்ணியிருக்கோம், கத்தருக்கு பண்ணோம், அதை வீடியோ போடுறேன். இப்போ இந்த மாதிரி ரொம்ப சைஸ் இருக்குது பார்த்தீங்களா, ரொம்ப சின்னதாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி வெண்டைக்காய் மட்டும்தான் எக்ஸ்போர்ட்டுக்கு எடுப்பாங்க அரப் கண்ட்ரியில். ஸோ நெக்ஸ்ட் டைம் அந்த வீடியோ உங்களுக்கு நான் சேர்த்து ஒன்று போட்டுவிட்றேன். இந்த மாதிரி பெருசாக தான் எடுக்க மாட்டாங்க.
பாவக்காய், கோவக்காய், பாருங்கள் எல்லாமே இங்கே இருக்குது. இதெல்லாம் நைட்டு ஹோல்சேல் மார்க்கெட் நடக்கும். பின்னாடி ஏரியா இருக்குது, அங்கே நடக்கும். அங்கேருந்து வாங்கிட்டு வந்து பக்கத்தில் இருக்க பெரிய ஊர்கள் இருக்குங்கல்ல, மூ மூட்டையாக போடுறாங்க. அப்படியே பஸ்ஸில் அவங்க எடுத்து வெஹிக்கிள் எடுத்துகிட்டு வந்து வாங்கிட்டு போயிடுவாங்க. சைடில் விற்பாங்க. இப்போ இங்கே பாருங்கள், இதான் லாங் பீன்ஸ். இந்த லாங் பீன்ஸ் பார்த்தீங்கன்னா அதிகமாக எக்ஸ்போர்ட்டுக்கு வந்து யூஸ் பண்ணுவாங்க. நமக்குமே எக்ஸ்போர்ட் கேட்டிருக்காங்க. அதிகமாக ரூட்டு சைடு, அப்புறம் வந்து வயக்கோட்டை சைடு வந்து பார்த்தா அதிகமாக ப்ரொடக்ஷன் ஆகும். பெரிய வெங்காயம், சின்ன வெங்காயம் எல்லாமே ரீட்டைல் ஷாப் தான் இங்கே. இப்போ இன்னொன்று, இது வந்து அந்தளவுக்கு பெரிய மார்க்கெட்டும் கிடையாது. இப்போது திருச்சிக்கு பக்கத்தில் பெரம்பலூர், அரியலூர், அப்புறம் கரூர், இந்த பக்கம் புதுக்கோட்டை, இந்த மாதிரி ஊருக்கெல்லாம் வந்து காய் போகணுன்னா அந்த ஹோல்சேல் மார்க்கெட்டில் எடுப்பாங்க. எடுத்துகிட்டு அவங்களுக்கு தேவையான கஸ்டமர், டெய்லி கஸ்டமர்ஸ், இந்த மண்டியில் டெய்லி கஸ்டமர்ஸ் இருப்பாங்கல்ல, அவங்க ஆர்டர்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஆர்டர்ஸ் கொடுத்ததுக்கப்புறம் எடுப்பாங்க. எடுத்து பஸ்லேயோ அவங்க வந்து எடுத்துகிட்டு போயிடுவாங்க. இது வந்து இந்த பக்கம் போனால் ஃபுல் அண்ட் ஃபுல் நமக்கு வந்து மளிகை சாமான் அந்த மாதிரி மார்க்கெட் கடை ஷாப்ஸ்லாம் வந்துடும். அது ஒரு என்ட்ரன்ஸு. இப்போ இதான் இங்கே தான் நடக்கும். இங்கே ஷாப்லாம் க்ளோஸ் ஆகிருக்கு பார்த்தீங்களா? இந்த இடத்துல தான் வந்து ஹோல்சேல் மார்க்கெட் நைட்டில் நடக்கும். நம்ம வந்து பகலில் வந்திருக்கோம். இந்த vlog வந்து ஃப்ரம் பகலில் தான் வந்திருக்கும். ஒரு டைம் நான் வந்து நைட் வந்து காமிக்கிறேன், இந்த மாதிரி விஷயம் இந்த மாதிரி நடக்குது, ஆப்ஷன் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு நைட்டில் வந்து உங்கள் விடுறதை ட்ரை பண்ணுறேன் நான். இந்த மாதிரி மார்க்கெட் தான். ஒரு ஒரு கடையும் ஒரு ஒரு செக்ஷனும் ஒரு ஒரு ஏரியா இருக்கும் நடக்கும். முருங்கைக்காய் இருக்கட்டும், பழமாக இருக்கட்டும், காய்கறி இருக்கட்டும், அதெல்லாம் இங்கே நடக்கும். இது பார்த்தீங்கன்னா இந்த பேக்கேஜ் பொருட்கள் இருக்குங்கள, கூடை, இந்த கூடையில் இங்கேயே மார்க்கெட்லேயே விற்கிறதுக்கு வெளியே வந்து வரணும்னு வாங்கிட்டு போவாங்க. இந்த கூடைலாம் அந்த மார்க்கெட்லேயே வந்து காய்கறி போட்டு விற்பாங்கல்ல, அந்த மாதிரி. இங்கே இங்கே வெங்காயம் இருக்கு, இந்த பெரிய வெங்காயம். இந்த நைட் டைமில் வந்து எல்லா கடையும் திறந்துருக்கும். பகலில் மூடி இருக்கும் எல்லா கடையுமே. நைட்டும் திறப்பாங்க நம்ம வீட்டு ஒரு எட்டு மணிக்கு மேலே. இது பார்த்தீங்கன்னா வாழை இலை கடை. இந்த செக்ஷன் ஃபுல்லாக வாழை இலை ஷாப் தான் இருக்கும். இங்கே இருந்தால் வந்து நம்ம எல்லாத்துக்கும் திருச்சி வந்து ஒரு மேஜர் ரோல் ப்ளே பண்ணும் இந்த வாழை இலைக்கு. ஏன்னா இது ஒரு டெல்டா பகுதிங்களா. அந்த டெல்டா பகுதியில் வந்து சுற்றியும் தஞ்சாவூர் பெல்ட்டு, நம்ம கரூர் எல்லா இடத்துலையுமே வந்து திருச்சி எல்லா இடத்துலையுமே வந்து வாழை இலை போட்டிருப்போம், வாழைப்பழம் போட்டிருப்பாங்க. இப்போ நீங்கள் சொல்லப்போனால் ஒரு வாழைப்பழம் வாழைப்பழத்துக்குன்னு தனியாக ஒரு மார்க்கெட்டே பார்த்தீங்கன்னா நம்ம திருச்சியில் இருக்குது. அது அங்கே அந்த பக்கம் காமிக்கிறேன். அப்படிங்கிற போது வாழை இலைக்குமே இங்கே இருந்தால் எல்லாருக்கும் அதிகமாக வந்து சப்ளை ஆகுது. அதில் இந்த படம் கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு இருபது கடை கிட்டத்தட்ட ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா வாழை இலை மட்டும்தான் இருக்குது. அந்த கடை மட்டும் தான், வாழை இலை கடை மட்டும் தான் இருக்குது. இங்கே வந்து மார்க்கெட்டில் வந்து புதுசாக வந்து ரெனோவேஷன் பண்ணுறாங்க, ட்ரைனேஜ் சொல்கிறத கட்டுறாங்க இந்த மார்க்கெட்டுக்கு. ஃபுல் அந்த பக்கம் பூம் எல்லாம் போட்டாங்க, இப்போ இந்த பக்கம் போட்டுருக்காங்க. இங்கே பாருங்களேன், இந்த வெஹிக்கிள் பார்த்துல தெரியும், எழுபத்தஞ்சு டன் கிட்டத்தட்ட பெரிய வெங்காயம் வந்து நாசிக்லேருந்து வருது.
நான் நாசிக்கிறது பெரிய வெங்காயம் வருது, அங்கே இறக்கி வச்சுட்ருக்காங்க. பகலில் இறக்கி வைப்பாங்க, நைட்டு தான் க்ரௌடாக இருக்குன்னு சொல்லிட்டு ரொம்ப க்ரௌடாக இருக்கும், ரொம்ப டிஸ்டர்பன்ஸ் இருந்தாலும் பகலே இறக்கி வச்சுடுவாங்க. இங்கேயுமே வெங்காயம் இப்போ திருச்சியில் வந்து வெங்காயம் தனியாகவும் மார்க்கெட் இருக்குது. பழைய பால்பண்ணை தஞ்சாவூர் போகிற ரோட்டில் இருக்குது. பட் வந்து இங்கேயுமே வந்து சின்ன வெங்காயம் விற்கிறாங்க. ஏன்னா ஸோ வந்து இங்கேயுமே வந்து பெரிய வெங்காயம் சேல்ஸ் பண்ணுவாங்க. ஆனால் அந்த அளவுக்கு அந்த மார்க்கெட்டில் விற்கிற அளவுக்கு மாஸ் ப்ரொடக்ஷன் வந்து இந்த மார்க்கெட்டில் கிடையாது. எல்லா பொருளும் இருக்கணும். இதான் வந்து ஃபஸ்ட்டு மார்க்கெட்டு திருச்சியில். அது இப்போ வந்து மார்க்கெட்டு. ஸோ அதனால் இங்கேயுமே வெங்காயம் விற்றுட்ருக்காங்க, பழைய ஆளுங்க விற்றுட்ருக்காங்க. இதான் வந்து பேக் என்ட்ரன்ஸு. இது ஒரு பெரிய என்ட்ரன்ஸ். இப்படியே போனால் நமக்கு அரியலூர் தஞ்சாவூர் ரோடு அது. அப்படியே லெஃப்ட் கட் பண்ணால் இது ஃபுல்லாக பார்த்தோன்னா எலுமிச்சை பழம் இருக்கும். இந்த இடம் ஃபுல்லாக இந்த இந்த இப்போ செவன் சாக்கு ஜூட் பேக்லாம் இருக்குங்களா, இது ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா வந்து லெமன்ஸ் லெமன் தான் ஃபுல்லாகவே. லெமன் பார்த்தீங்கன்னா நமக்கு ஆந்திராவில் வந்து வரும். அதுக்கப்புறம் அந்த ஒரு ஏரியா நல்ல ஏரியா இருக்கியா எங்கேருந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக நம்ம இந்த புளியங்குடின்னு சொல்லுவாங்க, தென்காசிக்கு எடுத்துகிட்டே இருக்குது. அங்கேருந்து தான் வந்து அதிக சப்ளை வந்து வரும். சப்போஸ் அங்கேயும் டிமாண்ட் ஆகிடுச்சுன்னா ஆந்திரா வைசாக்லேருந்து வரும். இது பார்த்தீங்கன்னா இது ஒரு என்ட்ரன்ஸ். அப்படியே போனால் நமக்கு வந்து மீன் மார்க்கெட் வரும், அந்த கறி மார்க்கெட் அது. அப்புறம் இந்த பக்கம் வந்தால் இந்த கிழங்கு, எப்படி இந்த மரவள்ளி கிழங்கு, சக்கரவள்ளி கிழங்கு, அந்த மாதிரி கிழங்கு வகைகள்லாம் இந்த பக்கம் ஸ்வீட் கார்ன் அந்த மாதிரி பொருள்லாம் வந்து இங்கெல்லாம் ரொம்ப விற்கும். இந்த சைடு பார்த்தீங்கன்னா அங்கே பார்த்தா தெரியும் உங்களுக்கு அந்த கிழங்கெல்லாம் ஸ்வீட் கார்ன்லாம் பேக் வச்சு வச்சுருப்பாங்க. நைட்டு பார்த்தா ஃபுல்லாகவே கூட்டமாக இருக்கும், எல்லாமே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இப்போ இங்கே பாருங்க, இது ஃபுல்லாக பப்பையா. இந்த பப்பையா பார்த்தீங்கன்னா இந்த ஒரு கடை தான் இருக்குது டோட்டலாக. இந்த பப்பையா பழம், இந்த பப்பாளி பழம் இங்கே தான் இருக்குது. பட் இதுக்கு ப்ரொடக்ஷன் எங்கே அதிகமாக எனக்கு தெரியல. ஆனால் எல்லா இடத்துலையுமே நான் ட்ராவல் பண்ணுற தமிழ்நாட்டில் எல்லா இடத்துலையும் பார்த்துருக்கேன் இந்த இடம் இருக்குது. கரும்பு பாருங்களா, இந்த சீசனில் கரும்பு எதுக்கு யூஸ் பண்ணாலும் இவ்வளோ ஓட இருந்ததுன்னா எதுக்கு யூஸ் பண்ணுறாங்கன்னு தெரியல. லோக்கல்ஸில் தெரியல எதுக்கு. ஏன்னா பொங்கல் ஏமா யூஸ் பண்ணுவா எல்லா வீட்டுக்கும் பன்னீர் கரும்பு. இந்த டைம் இப்படி தெரியல. இங்கே பாருங்களேன், ஸ்வீட் கார்ன் இருக்குது. ஸ்வீட் கார்ன் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு டிமாண்டான ப்ராடக்ட் இப்போது. அது வந்து தமிழ்நாட்டில் இருக்கட்டும், அந்த எல்லாத்துலேயுமே வந்து ஸ்வீட் கார்ன் ரொம்ப டிமாண்டான ப்ராடக்ட்டு. யாராவது புதுசாக ஸ்டார்ட் பண்ணுறீங்கன்னா அந்த ஸ்வீட் கார்னில் ஸ்டார்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு I think loss வர சான்ஸ் இருக்குது. அதுக்கு எல்லாத்துக்கும் நல்ல டிமாண்ட் வரும். கம்மியாக கிடச்சதுன்னா பண்ணலாம். இது என்ன பார்த்தீங்கன்னா தூரத்துலேருந்து பார்க்கும்போது நான் ஏதோ வேறு காய் நினச்சேன். இந்த கிட்ட வந்து பார்த்தா தான் இந்த பழம் வந்து விலாங்கான்னு சொல்லுவாங்க நம்ம கிராமத்து சைடில். ஒரு ஒரு மாதிரியான ஒரு டேஸ்ட் இருக்கும் நமக்கு இது. இது வந்து ஒரு வித் ஒரு புளிப்புத்தனமான இந்த ஒரு இனிப்பு இருக்கும் இந்த பழம். நான் பார்ப்பேன் இதெல்லாம் வந்து எங்கே யூஸ் ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இங்கே பார்த்தா எல்லா கடையிலையும் அடுக்கி வச்சுருக்காங்க. இவ்வளோ பெருசாக காய் வரைச்ச பார்த்ததே இல்லை நான் நம்ம சைடு. இதெல்லாம் பாருங்களேன் எவ்வளோ பெருசு இருக்குது காயே. இது கிட்டத்தட்ட எத்தனை வெயிட் இருக்குது? கிட்டத்தட்ட அரை கிலோ கண்டிஷனில் இந்த காய் இருக்குது. நானூற்றம்பது ரூபா கிட்டத்தட்ட இருக்குது. இவ்வளோ பெரிய பழம்லாம் நான் பார்த்ததே கிடையாது.
ஆனால் இவ்வளோ ப்ரொடக்ஷன் இது எங்கே யூஸ் பண்ணுறாங்க, எதுக்கு யூஸ் பண்ணுறாங்க, அது எங்கே ப்ரொடக்ஷன்? நான் ஃபஸ்ட் டைம் இது மார்க்கெட்டில் பார்க்கறது இப்போ இந்த ஃபஸ்ட் டைம் நான் பார்க்குறேன் இதை. நான் எந்த மார்க்கெட்டும் வந்து இதை பார்த்தது, அது இவ்வளோ மாஸ் ப்ரொடக்ஷனு இப்போ குவான்டிட்டியை நான் பார்த்ததே கிடையாது. நான் அந்த மாதிரி பகல் டைமில் நான் அது ஆக்சுவலாக ஞாயிற்றுக்கிழமை வந்திருக்கேன் இன்றைக்கி. நான் நான் பகல் டைமில் பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு வருஷம் பெயிண்ட் அடிக்கிறது எல்லாம் பண்ணிகிட்ருக்காங்க. இதெல்லாம் வந்து லோடு ஏற்றின வண்டி இங்கேயே வெயிட் பண்ணுறாங்க. சில வண்டியில் லோடு ஏற்றிட்டு இருக்காங்க. ஃபுல்லாக இதுவும் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அந்த உருளைக்கிழங்கு, சவுச்சவு, முட்டைக்கோசு இது எல்லாமே இந்த பக்கம் தான் இருக்கும். ஒசூர், அதாவது அந்த ஒசூர்லேருந்து வர காய்கறி எல்லாமே இந்த லைனில் இருக்கும். இந்த முடிஞ்சது பார்த்தீங்களா, அந்த முட்டைக்கோசுலேருந்து கருணக்கிழங்கு அந்த கிழங்கு எல்லாமே இந்த பக்கம் தான் இருக்கும். முட்டைக்கோசு, சவுச்சவு, கேபேஜு, காலிஃப்ளவரு அந்த மாதிரி இதெல்லாம் இங்கே தான் இருக்கும். இங்கே பாருங்களேன், இந்த இடத்துல இருக்க பாருங்கள் முட்டைக்கோஸ் மாதிரி. அதாவது ஒசூர் சம்மந்தமான ப்ராடக்ட் எல்லாமே இந்த லைன் தான் இருக்கும். இதுக்கப்புறம் இந்த மாதிரி தகர கொட்டை போட்டிருக்காங்களே, இதுக்கப்புறம் அதெல்லாம் ஹோல்சேல் மார்க்கெட், அது ரீட்டைல் மார்க்கெட் வந்துடும். இங்கேருந்து வாங்குறதே அப்படியே இது ரீட்டைலில் விற்பாங்க. இன்றைக்கி சண்டேங்கிறதா வந்து இங்கே வந்து யாரும் கிடையாது. அதாவது இந்த மார்க்கெட்டுக்கு நம்ம வந்து எக்ஸ்போர்ட்டும் ட்ரை பண்ணலாம். அதாவது மார்க்கெட்லேருந்து இருக்கக்கூடாது. இந்த மார்க்கெட் மாதிரி சில சில பேர் கேட்பாங்க, சப்ளைஸ்லாம் எப்படி வருது அப்படின்ட்டு. நம்மளாம் ஒரு ஃபார்மர்ஸ்ட்டை போய் வாங்கினா இப்போ என்ன பாருங்களேன், அப்போ ஒரு ஃபார்மர்ஸ்க்குன்ட்டு வரும்போது அவங்களால மூணு மாதம் ஒன்ஸ் அவங்களால வந்து வெள்ளாமை எடுக்க முடியும் அவங்களால. அதனால் அவங்க நல்ல ப்ராடக்டாக அவங்க நல்லா இதை விற்கணும் பார்ப்பாங்க. அப்படிங்கிற போது நம்ம வந்து ஒரு ஃபார்மர்ஸை நம்பியும் இருக்க முடியாது. சில பொருளுக்கு இருக்கலாம் ஃபார்மர்ஸ் நம்பி. ஆனால் இந்த மாதிரி ப்ராடக்ட் நம்ம டெய்லிக்கும் ஒரு டன் ரெண்டு டன் எக்ஸ்போர்ட்டுக்கு தேவைன்னா அவங்கள்ட்ட வாங்க முடியாது, நம்மளால் அவங்களால ப்ரொடக்ஷன் பண்ண முடியாது. ஸோ அதனால என்ன பண்ணணும், இங்கே இருக்க வியாபாரிகளை நம்ம பிரிச்சு வைக்கணும். இந்த மார்க்கெட்டோட ரெண்டு ரூபா மூணு ரூபா அதிகமாக தான் இருக்கும். அப்படி வாங்கி நல்ல ப்ராடக்ட் நம்ம எடுத்து கொடுக்கணும். திருச்சி வந்து ஏன் ஒரு மேஜர் ரோல்னா, சென்டர் ஆஃப் தமிழ்நாட்டுக்கு எல்லா ஊர்லேருந்து வர காயும் கிடைக்கும். இப்போ இங்கே பாருங்களேன், எலுமிச்சை பழத்தில் இந்த ஒரு காய் என்னன்னு இவ்வளோ பெருசாக இருக்குது. இந்த காய் நேம் சொல்லுவாங்க என்னன்னு பார்ப்போம் இருங்க.
எலுமிச்சை பழமா?
கிடாரங்க. என்ன காய் வேணும்?
சும்மா வீடு தான், வீடியோ
சரி சரி.
ஆரஞ்சு பழம் மாதிரியே இருக்கு, அதான் கேட்குறேன்.
இது நார்த்தங்காய், அது கிடாரங்க.
இது நார்த்தங்காங்களா? இது
இது நார்த்தங்காய், கசப்பு நார்த்தங்கான்னு சொல்கிறது.
ஆ okay okay okay.
இது வந்து நார்த்தங்காய். நார்த்தங்காய் நீங்கள் பார்த்துருப்பீங்க, அதிகமாக ஊறுகாய்க்கு யூஸ் பண்ணுவாங்க நார்த்தங்காவை. அது வந்து என்ன காய் இன்னுமே எனக்கு தெரில. ஆனால் இப்போ தான் பார்க்குறேன் அந்த காய் நல்லாயிருக்கு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரீட்டைலில் வந்து மளிகை சாமான் கடைகள். இது ஃபுல்லாகவே இந்த லைன் ஃபுல்லாகவே இந்த பாருங்க, இந்த பக்கம் வெல்லம் இருக்குங்களா, வெல்லம், கருப்பட்டி. அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா மிளகா, அது வந்து மளிகை சாமான் கடைகளுக்கு இந்த லைன் ஃபுல்லாகவே. அது அப்புறம் அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா மளிகை சாமான் தான், பைகள் எல்லாமே வந்து இந்த லைனில் இருக்கும்.
ஒரு நாலு ஒரு நாலஞ்சு கடைகள்லேருந்து ஒரு பத்து கடை கிட்டத்தட்ட ஃபுல் அண்ட் ஃபுல் மளிகை சாமான் ரீட்டைல் ஷாப் தான் இங்கே இருக்கும். அந்த பைகள், பேக்கேஜ் ஐட்டம்ஸ், அந்த கூல் ட்ரிங்க்ஸ் முத கொண்டு இந்த இடத்துல ஃபுல்லாக ஹோல்சேலில் சேல்ஸ் பண்ணுவாங்க. அப்படியே நம்ம போயிட்டு லெஃப்ட் கட் பண்ணோன்னா பூ மார்க்கெட்டு, இந்த பக்கம் மாலை மார்க்கெட், அந்த பக்கம் ரைட் கட் பண்ணால் நமக்கு வந்து பூ மார்க்கெட் வந்துடும். இந்த பக்கம் லெஃப்டில் வந்து மாலைகள், கல்யாணத்துக்கு யூஸ் பண்ணுறது, பார்க்கறதுக்கு யூஸ் பண்ணுற எல்லா மாலைகளுமே இங்கே இருக்கும். சாமிக்கு யூஸ் பண்ணுறது எல்லாமே. இது ஒரு என்ட்ரன்ஸு. நிறைய இந்த மாதிரி நிறைய என்ட்ரன்ஸ் அங்கே இங்கே அப்படி இப்படி என்ட்ரன்ஸ் இருக்கும். நமக்கு ஒரு ஆள் வர மாதிரி என்ட்ரன்ஸ் இருக்கும். இது பாருங்கள், இது ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து மாலை மார்க்கெட் தான் நமக்கு. மற்ற ஏரியாவில் கம்பேர் இங்கே ரேட் கொஞ்சம் கம்மி தான் மாலையும். ரெண்டு மூணு தடவை கேட்டு பார்த்துருக்கேன். இப்போ நம்ம ஏரியா, நம்ம பெரம்பலூர்லாம் கம்பேர் பண்ணும்போது இங்கே ரேட் கம்மி தான். ஏன்னா ஹோல்சேல் மார்க்கெட்டில் ரேட் கம்மி தானே இருக்கும். ஏன்னா எதுக்காக ஹோல்சேல் மார்க்கெட் கம்மியாக இருக்குன்னா நிறைய கடைகள் இருக்கும்ல, ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒரு காம்படிஷன் இருக்கும். அதனால வந்து இந்த ரேட் டிஃப்ரென்ஸ் வரும் நமக்கு. இதே நம்ம நான் ரெண்டு ரெண்டு பேர் இருக்க ரெண்டு கடை இருக்கிற மார்க்கெட்டில் போனால் சொல்கிற ரேட்டு தான். ஒரு பத்து பேர் பதினஞ்சு பேர் இருக்காங்க, நம்மள்ட்ட கஸ்டமர்ஸ் வரணும் வரும்னு சொல்கிறதால இந்த ரேட். இப்போ என்ட்ரன்ஸ் வந்து ஃபுல்லாக ஃப்ரூட்ஸ் என்ட்ரன்ஸில் வரும்போதே வந்து கடை அடே மார்க்கெட்டே கவர்ற மாதிரிலாம் ஃப்ரூட்ஸ் வச்சுருந்தாங்க. அதான் ஸ்ட்ரைட்டாக வந்தாலும் இதுவுமே ரீட்டைல் மார்க்கெட் தான் நமக்கு. இந்த அந்த எப்படி நம்ம ரைட் சைடு போனோமோ அதே மாதிரி இங்கேயும் ரைட்டு ஹோல்சேல் மார்க்கெட் தான். அந்த ஹோல்சேல் சாரி ரீட்டைல் மார்க்கெட் தான் இது. அங்கேருந்து நம்ம ரைட் டைமில் வாங்கின ப்ராடக்டை பாருங்க, ப்ரொக்கோலிலாம் இருக்குது. அதிகம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கம்மியாக இங்கேயா தான் பார்க்க முடியும். ஆனால் இது அதிக வாங்குறவங்க இந்த மார்க்கெட்டில் கிடையாது. சிட்டிஸ் மார்க்கெட்டில் தான் வாங்குறாங்க. இங்கெல்லாம் அதிகமாக அந்த மாதிரி பொருள்லாம் வாங்கணும்னா இதுக்கு போயிடுறாங்க, சூப்பர் மார்க்கெட் போயிடுறாங்க. இப்போ இப்போ ஃபுல்லாக தேங்காய் மார்க்கெட் இது. இந்த பக்கம் ஒரு அஞ்சு கடை இருக்குது, அந்த பக்கம் ஒரு ஆறு நாலு அஞ்சு கடை இருக்குது. இது ஃபுல்லாக தேங்காய் மார்க்கெட்டு. இந் இந்த மார்க்கெட்டுக்கு தேங்காய் எங்கே வருது பார்த்தோம்னா நமக்கு இந்த பேராவூரணி பெல்ட், பட்டுக்கோட்டை பேராவூரணி அந்த பெல்ட்லேருந்து தான் அதிகமாக தேங்காய் வந்து இங்கே வருது. இல்லை ஒரு அம்மா இருக்காங்கல்ல, நம்ம வீடியோ இருக்கிறத பார்த்துட்டு அந்த அம்மா கிட்ட கூப்பிட்டு ஏன் உங்கள் வீடியோ எடுக்கிறீங்க, உங்களுக்கு ஏதாவது லாபம் கிடைக்குமா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அப்புறம் அவங்க எக்ஸ்பிளைன் பண்ணிவிட்டு, இது நல்லதா கெட்டதா உங்களுக்கு, இந்த ஃபோன் நல்லதா கெட்டதா அப்படின்னு நீங்கள் எங்கள் வீட்டை எல்லா குழந்தைங்க தான் பார்த்துட்ருக்காங்க சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டாங்க. நான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தேன் அவங்களுக்கு, துப்பாக்கிங்கிறது வந்து தீவிரவாதிக்கிட்டே இருக்குது, போலீஸ்கிட்டே இருக்குது. அது ஏன் நம்ம இவருக்கு போலீஸ்ன்னு சொல்கிறோம்? அவங்க பயன்படுத்துகிற விதம் தான். நான் ஒரு துப்பாக்கி எப்படி யாராவது சுட சுட்டா ஆள் சாக தான் போகிறோம், அது யாரு கையில் இருக்குன்ற சொல்கிறோம்ல, அதே மாதிரி தான் ஃபோனும். ஃபோனை வந்து நல்லதும் செய்யும் கெட்டதும் செய்யும். நம்ம எப்படி பயன்படுத்துகிற பொறுத்து தான் இருக்குது அப்படின்னு சொன்னேன். சரி ஓகேப்பா ஓகேப்பா ஆ அப்போ நான் புரிஞ்சுக்கிட்டேன்ப்பா அப்படின்னு சொன்னாங்க அவங்க. ஆ இப்போ இது பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பழ மார்க்கெட். அதாவது இந்த மார்க்கெட்டுக்கு லெஃப்ட் சைடு ஒரு சிங்கிள் ரோடு தான் நமக்கு இருக்கும். இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடு பார்த்தீங்கன்னா நம்ம சாத்துக்குடி பழம் இறக்கிட்டு இருக்காங்க. சாத்துக்குடி பார்த்தீங்கன்னா அதிகமாக ப்ரொடக்ஷன் பார்த்தீங்கன்னா நம்ம கர்நாடகா, ஆந்திரா ஒரு முக்கிய பிளேஸ் இருக்கும். சாத்துக்குடி ப்ரொடக்ஷன் தமிழ்நாட்டில் இருக்குது, ஆனால் அவங்க தான் அதிக ப்ரொடக்ஷன் அதுக்கு. இந்த பக்கமும் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ஃப்ரூட்ஸ் தான். தர்பூசணி, அன்னாச்சி பழம், ஏழு அன்னாச்சி பார்த்தீங்கன்னா அதிகமாக நம்ம கேரளாவில் தான் அதிக ப்ரொடக்ஷன். ஹில் ஸ்டேஷன் இருக்குங்களா, ஊட்டி, கொடைக்கானல், அந்த மேட்டூர், அந்த மாதிரி இடத்துல அதிக ப்ரொடக்ஷன் நமக்கு அன்னாச்சி பழத்துக்கு. ஃபுல் அண்ட் ஃபுல் இதான் நைட்டு சேம். இதுவுமே நைட் மார்க்கெட் தான் நமக்கு கம்பேர் பண்ணுவாங்க. சேம் வெஜிடபிள் மார்க்கெட் இது கம்பேர் மார்க்கெட் தான். இதில் ரைட் சைடு ஃபுல்லாக பார்த்தா ரீட்டைல் ரீட்டைல் மார்க்கெட்டு. ஹோல்சேல்லேருந்து வாங்கி ரீட்டைலில் விற்பாங்க. வெளியே விற்கிறது ஒரு உங்களுக்கு ஒரு பத்து ரூபாய் ரேட்டுக்கு கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அதனால தான் எனக்கு பக்கத்துலேயே இருக்கிறதால. தென் லெஃப்ட் சைடு பார்த்தீங்கன்னா இன்னொரு எங்கே பாருங்கள், இந்த பக்கமும் பாருங்கள், சாத்துக்குடி பழம் இறக்கிட்டு இருக்காங்க கடைகளுக்கு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அது ஆந்திரா, கர்நாடகாலேருந்து தான் வரணும். அது இந்த பொமக்ரனட்லேயே வந்து கிரேடிங் வைஸ் இருக்கும். I think ஒரு ஒரு பேக்கிங் வந்து பன்னெண்டுலேருந்து பதிமூணு கிலோ இருக்கும்னு நினைக்கிறேன் ஒரு பேக்கிங் வந்து. இங்கே லெஃப்ட் சைடு பாருங்களேன், காஷ்மீர் ஆப்பிள். இது ஃபுல் அண்ட் ஃபுல் காஷ்மீர்லேருந்து நமக்கு ஆப்பிள், லோக்கல் இம்போர்ட்டட் ஆப்பிள்ஸ் கிடையாது. ஈரான்லேருந்து இம்போர்ட்டட் ஆப்பிள்ஸ் வருது, ஆனால் இது வந்து லோக்கல் வந்து நம்ம காஷ்மீர் ஆப்பிள்ஸ் தான் நமக்கு இது எல்லாமே. அந்த இடம் அந்த பாக்ஸ் அட்டை பாக்ஸில் வந்து காஷ்மீர் அட்ரஸ் போட்டுருந்துச்சு. இப்போ ரீசெண்டாக ஒரு நியூஸ் நான் பார்த்துருந்தேன். அதாவது காஷ்மீர்லேருந்து வர வண்டிகள் எல்லாமே வந்து அந்த பார்டரை தாண்டாமல் ஏதோ ஒரு சுச்சுவேஷன்ஸை வந்து இங்கேயே ஹோல்டு பண்ணி வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. இது கிட்டத்தட்ட ஒரு இரநூறு முந்நூறு வண்டி கிட்டத்தட்ட வந்து அங்கேயே ஹோல்டு பண்ணியிருக்காங்க. அதனால் எப்படின்னா ஆப்பிள் பார்த்தீங்கன்னா அதுக்கு லைஃபே ஒரு டென் டேஸ் தான் வரும் நமக்கு. அது ஆல்ரெடி ஒன் வீக் மேலே அங்கேயே ஹோல்டு பண்ணி வச்சுருக்கிறது நிறைய ஆப்பிள் வந்து வீணாக போகுது. சொல்லப்போனால் நமக்கு இந்த சீசன்ஸில் வந்து ஆப்பிள்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு கேஜியே வந்து இரநூறு அந்த மாதிரி, சாரி இரநூறு இங்கே சேல்ஸ் பண்ணுறாங்க. நூறுலேருந்து நூற்றம்பது இரநூறு இங்கே சேல்ஸ் பண்ணுறாங்க. அந்த ஊரில் பார்த்தீங்கன்னா ஃபார்மர்ஸ்ட்டு இருபது வந்து இருபத்தஞ்சு ரூபா தான் கேஜி போயிட்டுருக்கு. அப்படிங்கும்போது அந்த ஃபார்மர்ஸ் அங்கேருந்து கொண்டு இங்கே வந்து விற்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா லாஸ் தான் ஆகும். இங்கே தான் இந்த இது இன்னொரு என்ட்ரன்ஸ், அந்த விலாங்கா பார்த்தோம்ல அந்த என்ட்ரன்ஸ் மார்க்கெட்லேருந்து இங்கேருந்து பல மார்க்கெட் போகலாம், இந்த மார்க்கெட்டுக்கு போகலாம். இதாங்க இந்த பில்டிங் பார்த்தீங்கன்னா நமக்கு இறைச்சி கடை. நமக்கு எல்லா வகையான கறிகளும் இங்கே கிடைக்கும். இதுவுமே இதுவுமே அந்த காலத்து ஷாப் தான் வரும். எல்லாமே கமிஷன்ஸ் வண்டி, ட்ராக்கிங், புக்கிங் ஆஃபீஸு. இந்த பக்கம் ஃபுல்லாக ஆயில் ஆயில்ஸ் இருக்குங்களே, தேங்காய் எண்ணெய், அந்த மாதிரி ஆயில் க கடைகள், ஹோல்சேல் கடை இந்த பக்கம் இருக்கும். இங்கே பாருங்களேன், அதாவது கண், மூளை, தலை, கறி, கால்னெல்லாம் பிரித்து பிரித்து வச்சுருக்காங்க.
இந்த லைன் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இது புக்கிங் ஆஃபீஸ் நமக்கு அந்த லைன் வண்டி இருக்குங்களா. இப்போ டெய்லிக்கும் வந்து பெரம்பலூர்லேயே வந்து அவ்வளோ பொருள் போக முடியும். ஒரு கடை ஒரு ஊருக்கே மட்டும் அவ்வளோ ஒரு பாதி ஃபுல் வண்டி போகாது. அவங்க டிரான்ஸ்போர்ட் கரெக்டாக. அப்புறம் அங்கே கடைகள் வந்து கொஞ்சம் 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 ஒரு பத்து கடை சேர்ந்து ஒரு வண்டி புக் பண்ணுவாங்க. ஆனால் லைன் வண்டின்னு சொல்லுவாங்க அதை. இப்போ இங்கேருந்து மதுரை போகுதுன்னு வச்சு லைன் வண்டி போகுதுன்னா அந்த வண்டியில் எல்லா வண்டி நிறைய கடைகளும் சேர்ந்து ஆர்டர் போடுவாங்க, சேர்ந்து போடுவாங்க. அதே மாதிரி தான் இது வந்து ஆட்டு இறைச்சி கடை. நைட் இது பகல்னா எங்கள் கூட்டம் இல்லை, I think மார்னிங்கில் இங்கே இருக்கும். இங்கே கட் தான் இங்கே வந்து மார்க்கெட்டில் சேல்ஸ் பண்ணுவாங்க. இப்போ இந்த வண்டி வந்து இதுவும் லைன் வண்டி தான். இப்போது எப்படி பார்த்தோம்னா இப்போ ஒரு திண்டுக்கல்லுக்கு வண்டி போகுதுன்னு திண்டுக்கல் தாண்டி தேனி சாரி தென்காசி, பழனி, தேனி கிட்டலாம் வண்டி போ மார்க்கெட்டுக்கு வண்டி போகுதுன்னு வச்சுக்கிங்களேன். அப்போ தேனிக்கு வந்து ஃபுல் ஃபுல் லோடு அங்கே வந்து கிடைக்காது. ஒரு பன்னெண்டு டன் பத்து டன் கிடைக்காது. அப்போ திண்டுக்கல் மார்க்கெட்டில் பாதி பேர் ஆர்டர் பண்ணுவாங்க. அதனால் அவங்க டிரான்ஸ்போர்ட் கொஞ்சம் கம்மியாகும். டெய்லிக்கும் தேனிக்கு போகணுன்னா திண்டுக்கல்லில் பாதி ஸ்டாக்ஸை போட்டுட்டு பேலன்ஸ் ஸ்டாக்கை வந்து தேனிக்கு கொண்டு போவோம். அதான் லைன் வண்டின்னு சொல்லுவாங்க. அதான் இப்போது இது எனக்கு தெரிஞ்சு நான் ரெண்டு மூணு மார்க்கெட் போயிருக்கேன். ஒரு வாழைப்பழத்துக்கு வாழைக்காய்க்கு இவ்வளோ பெரிய இடம் தனியாக வந்து எந்த மார்க்கெட்லையும் நான் கொடுக்கல, நான் பார்த்ததில்ல. அட்லீஸ்ட் நாகர்கோவிலுக்கு நான் போயிருந்தேன். அங்கேயுமே வந்து இந்த அளவுக்கு பெரிய வாழைப்பழத்துக்கு கொடுக்கல. இருக்குது I think அதை விட ஒரு கொஞ்சம் ஒரு டென் பர்சன்டேஜ் இது கொஞ்சம் பெருசு. டென் டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் எனக்கு தெரிஞ்சு பெருசாக தான் இருக்கும். இதுதான் பெரிய மார்க்கெட் வாழைப்பழத்துக்கு. இதுதான் என்ட்ரன்ஸ். என்ட்ரன்ஸ்ல நிறைய போ இந்த ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா இந்த வாழைப்பழத்துக்கு வந்து மதியம் மூணு மணிக்கு மேலே தான் வந்து இங்கே ஆப்ஷன் பண்ணுவாங்க. அது வரைக்கும் மார்னிங்லேருந்து எல்லா இடத்துலேருந்து வந்து காய் கொண்டு வருவாங்க. கொண்டு வந்து கொண்டு வந்து இங்கே வைப்பாங்க. இப்போ இந்த படுதா போட்டு மூணுலாம் I think sales ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி தவை போட்டு மூணுலாம் இருக்குது அப்படின்னு போட்டுருப்பாங்க. ஏன்னா ஃபுல் ஆகிடும். இன்னும் நம்ம டைம் வந்து டென் டென் ஏஎம் கிட்டத்தட்ட ஆகுது. ரெண்டு மணிக்கெலாம் நம்ம இங்கே வரும்போது பார்த்தோன்னா வந்து எல்லாமே ஃபுல் ஆகிடும். ஏன்னா தான் வந்துட்டுருக்கோம் நேரம். இப்போ இது எல்லாம் எப்படி இயங்குது, இந்த இந்த பழம் எப்படி இயங்குதுன்னு பார்த்தீங்கன்னா, அப்போ இங்கே கடைகள்லாம் இருக்குங்களா, வாழைப்பழ மார்க்கெட்டில் கடைகள்லாம் இருக்குங்களா. இந்த கடைக்காரங்களாம் வந்து டெய்லிக்கும் போடுறவங்க இல்லை ட்ரேடர்ஸ் எல்லாமே இருப்பாங்க. ஆல் ஓவராக வருங்க இறக்கிட்டு இருக்காங்க பார்த்தீங்கன்னா பெரிய வண்டியில். இந்த செக்ஷன் பார்த்தீங்கன்னா பெரிய அந்த பச்சை வாழைப்பழம் இருக்குங்களா, இது பச்சை வாழைப்பழம் செக்ஷனு. இந்த இந்த லைன் ஃபுல்லாக இப்போ நம்ம நடந்து வந்த பாதை ப்ளஸ் இந்த லைன். ஏன்னா அதிக ப்ரொடக்ஷன், அதாவது அதிக சேல்ஸே வந்து இந்த பச்சை வாழைப்பழம் தான். பாருங்க, இது ஃபுல்லாக பச்சை வாழைப்பழம் தான். இப்போ நடந்தது ஃபுல்லாக ஃபுல்லாக பச்சை வாழை தான். ஒரு ஏதாவது அந்த ஸ்பேஸ் வந்து ஆக்கணும் வச்சுருப்பாங்க, வந்துட்டு இருக்கு வண்டி அப்படின்ட்டு. இது அந்த லெஃப்ட் சைடு, அந்த லெஃப்ட் சைடு பார்த்தோம்னா ஃபுல் அண்ட் ஃபுல் நமக்கு வந்து தேன் வாழைன்னு சொல்லுவாங்க. சில ஊரில் கற்பூரவள்ளின்னு சொல்லுவாங்க, சில ஊரில் தேன் வாழைன்னு சொல்லுவாங்க. இங்கே இந்த லைன் ஃபுல்லாக நம்ம வந்து தேன் வாழை கற்பூரவள்ளி வந்துடும் இந்த செக்ஷன்.
அதே மாதிரி அந்த பக்கம் பூம்பழம், அப்புறம் த செவ்வாழை அந்த மாதிரி வந்து செப்பரேட் பண்ணி வச்சுருப்பாங்க. இப்போ திரும்பி அந்த கான்செப்ட்குள்ளே வருவோம். இப்போ எப்படி இவங்களாம் இங்கே கொண்டு வராங்கன்னு பார்த்தீங்கன்னா, டெய்லிக்கும் வந்து இந்த மாதிரி இந்த கடைக்காரங்களாம் வந்து ட்ரேடர்ஸு இந்த மாதிரி ஆளுங்களாம் இருப்பாங்க. அவங்க அவங்க வந்து சொல்லி வச்சுருவாங்க, இந்த மாதிரி இவ்வளோ காய் இருக்கா அப்போ அனுப்பி விட்ருவாங்க. அப்போ அதுக்கேற்ற மாதிரி லேண்ட்ஸை இவங்க வந்து ஹோல்டு பண்ணி வச்சுருப்பாங்க. அவங்களுக்கு கமிஷன் எப்படின்னா, அந்த கடைக்காரங்களுக்கு இப்போ நம்ம சில மார்க்கெட்லாம் வந்து விற்று கொடுத்தா ten percent, six percent, eight percent அந்த மாதிரி கமிஷன் போடுவாங்க. அப்படி இவங்க எப்படின்னா ஒரு தாருக்கு பத்து ரூபா, ஒரு தாருக்கு எவ்வளோ தார் இருந்தாலும் ஒரு தாருக்கு பத்து ரூபா போட்டு இவங்க சேல்ஸ் பண்ணி கொடுக்குறாங்க. அப்புறம் செலவுகள்லாம் இருக்கும்ல விற்றவங்களுக்கு. அப்புறம் அங்கே இது ம வெளியே இருந்து வெளியில் வந்து நிற்கும், இறக்கி போகிறவங்க ஆளுங்க இருப்பாங்களா, அவங்களுக்கு செலவுகள் இருக்குங்கள்ல. அந்த மாதிரி அதெல்லாம் கழிச்சது போக அவங்க ஒரு தாருக்கு பத்து ரூபாய் சேல்ஸ் பண்ணி கொடுத்துருவாங்க. இங்கே இங்கே பாருங்க எவ்வளோ காய் இருக்குன்னு பாருங்கள். இந்த பக்கம் இந்த பக்கம் அந்த பக்கம் எல்லா இடத்துலையுமே வாழைப்பழம். ஆனால் இங்கே இருந்தால் வாழைப்பழம் வந்து கோஸ்டல் ஏரியா நாகப்பட்டினம், புதுக்கோட்டை, பட்டுக்கோட்டை, அப்புறம் நம்ம பெரம்பலூர், அரியலூர், இந்த பக்கம் கரூர், எல்லாம் ஆத்தூர் அந்த மாதிரி இடத்துக்கு இங்கே இருந்தால். அப்புறம் சேலத்துலேயும் காய் சேலத்துலேயும் மார்க்கெட் இருக்குது. ஆனால் இந்த அளவுக்கு பெருசு கிடையாது. அது சும்மா சிட்டி மார்க்கெட் கூட தான் இருக்கும். அங்கேயுமே அதிக ப்ரொடக்ஷன், சேலத்துலையுமே அதிக ப்ரொடக்ஷன் இருக்குது. அந்த கோப்புச்செட்டிப்பாளையம் இருக்குங்களே, அங்கேருந்துமே வரும். அது அதிகமாக இந்த கோயம்புத்தூருக்கு, அப்புறம் கேரளாவுக்கு அந்த பக்கம் தான் அங்கே போய்டும். பட் திருச்சி ப்ரைஸை கம்பேர் பண்ணும்போது கோயம்புத்தூர் மார்க்கெட்டோட திருச்சி மார்க்கெட் ப்ரைஸ் கொஞ்சம் கம்மி தான். அங்கே பாருங்கள், அங்கே இறக்கி இறக்கி வச்சுருக்காங்க பாருங்கள். சில பேர் என்ன பண்ணுவாங்க, அவங்களே ஆளுங்க எடுத்துகிட்டு வந்து இறக்கி வச்சுருவாங்க. இங்கே எவ்வளோ பழம் இருக்குது பார்த்தீங்களா இங்கே. அதான் மெயின் என்ட்ரன்ஸ். அது மெயின் என்ட்ரன்ஸ்க்கு அப்புறம் இந்த பக்கம் அதான் இந்த கடைகள்லாம் சொன்ன கமிஷன் கடைகள். இந்த கடைகளுக்கெல்லாம் வந்து இதெல்லாம் வந்து ரீட்டைல். அந்த சும்மா ஒரு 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 ரெண்டு தாறு மூணு தாறு வாங்குவாங்கல்ல, அந்த மாதிரி வந்து கடைக்கு வெளியே வச்சுருவாங்க. அப்படி ஒரு ஒரு தார் ரெண்டு தார் வாங்க அவங்களாம் வந்து அவங்க வாங்கிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா. கடைகளுக்கோ இல்லை சும்மா அவங்க வீட்டு ஃபங்க்ஷனுக்கோ அந்த மாதிரிங்களுக்கெல்லாம் வந்து நேந்திர பழம்லாம் இருக்கு பாருங்க இங்கே. அது மாதிரி ஒரு தார் ரெண்டு தார் வந்து வாங்கிட்டு போவாங்க. அப்படி வாங்குறதுல இங்கே இங்கே அந்த ஹோல்சேலில் பார்ட்டிசிபேட் பண்ணுறோன்னு பட்சத்தில் வந்து அதிகமாக லாட்ஸ் வாங்குறவங்க தான் ஹோல்சேல் ஆங்ஷனில் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுவாங்க. டீ கடைகள் இருக்குது, அந்த மாதிரி கடை டீ கடைகள்லாம் வாழைப்பழம் போட்டிருப்பாங்கல்ல அவங்க. அப்புறம் சின்ன சின்ன கடைகள் கொண்டு போகிறவங்கன்னா இந்த ஒரு தார் ரெண்டு தார் வந்து இங்கேருந்து வாங்கிட்டு போயிடுவாங்க அவங்க வந்து. எல்லாமே அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சம் வச்சுருக்காங்க. பல இடம் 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 தான் வர வர வந்து பத்தாது. இன்னும் இன்னும் போக போக பார்த்தீங்கன்னா வந்து இடம் ஃபுல்லாகிடும். இது ஒரு இங்கெல்லாம் கடைகள் இருக்குது. இதெல்லாம் ஒரு ஒரு நாலு மணிக்கெலாம் இந்த ஈவினிங் நாலு மணிக்கெலாம் வந்தாலும் இந்த இடத்துல நிற்க கூட இடம் இருக்காது. அந்த அளவுக்கு ஃபுல்லாக இருக்கும். இங்கே வாங்க எவ்வளோ பெரிய கடை இருக்குன்ட்டு. என்ன என்ன ஒன்றா இதெல்லாம் மழை பெஞ்சாலே வந்து பார்க்குறதே ரொம்ப இதாக இருக்கும். ரொம்ப நச நசன்னு இருக்கும் பார்க்குறதுக்கு.
இது பார்த்தீங்கன்னா பூம்பழம். நம்ம அதிகமாக கோயில்களுக்கு யூஸ் பண்ணுவோம்ல, அந்த மாதிரி பழம் தான் இது யூஸ் பண்ணுவோம். இதில் என்ட்ரன்ஸ்லேயும் அந்த பழம் வச்சுருக்காங்க போல். அதான் ஒரு ஒரு பழத்துக்கு ஒரு செக்ஷன் வச்சுருக்காங்க. இதுவும் சேம் I think தெரியல. இது ஃபால்ட் பக்கம் கற்பூரவள்ளி மாதிரி தான் இருக்குது. ஆனால் என்ன பழம்னு தெரியல. இங்கேயுமே கடைகள்லாம் இருக்குது. அப்படியே வந்துட்டோமா, இந்த படம் இங்கேயும் பழம் வச்சு முன்னே காமிச்சிருக்காங்க உங்களை. இங்கேயே வந்து நிறைய பழம் வச்சுருக்காங்க. இங்கே இதெல்லாம் சேல்ஸ் கேட்டதுக்கு சேல்ஸ் ஆன பழம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எடுக்க எடுத்துகிட்டு போயிட்டு வருவாங்க. இங்கேயே நிறைய பழம்லாம் பழுத்துரும். இங்கே அதாவது இங்கெல்லாம் வந்து பழம் பிரித்து ஒரு பழம் சாப்பிட்டா யாரும் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. இங்கே அப்படிதான் சாப்பிட்ற பழம் தேடிட்டு இருக்கேன். பார்ப்போம் ஏதாவது பழம் வந்து, அதாவது நம்ம அமுத்தி பார்க்கும்போது ரொம்ப கட்டியாக இருந்துச்சுன்னா அந்த பழம் வந்து பழுக்கல. இப்போ இது வந்து நல்லா நம்ம அமுத்தி பார்க்கும்போது நல்லா பஞ்சு மாதிரி நல்லா பொசு பொசுன்னு இருந்துச்சுன்னா, அம் அமுத்துனா அமுங்குச்சுன்னா பழம் வந்து நல்ல பழம். யாரும் இங்கே சாப்பிட்டா திட்டவும் மாட்டாங்க, யாரும் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. ஏன்னா ஹோல்சேல் மார்க்கெட்டில் தெரியும், ஒரு பழம் ரெண்டு பழம் சாப்பிட்றது யாரும் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. ம் அவ்வளோதான், பழம் அழகாக சூப்பராக இருந்துச்சு. அதான் சொல்லுவாங்க, அந்த நம்ம ஊரில் கிராமத்தில் இருக்குன்னு தெரியும். நம்ம வாங்கவே வாங்க இந்த கோடை நாட்களில் மாங்காவெல்லாம் வந்து திருட்டு மாங்கான்னு சொல்லுவாங்க. அது திருட்டு மாங்காய் கணக்கில் ஒரு டேஸ்ட்டாக இருக்கும் திருட்டு மாங்காய். அது திருட்டு திருட்டு கணக்கு வரும். இதெல்லாம் தே- எடுக்கிற கணக்கில் வரும். கேட்டு கேட்டு எடுக்கலாம், அது தானே வரும். இங்க பாருங்க, அந்த நாய்கள்லாம் வந்து இதுனா அந்த பக்கத்தில் கறிக்கடை இருக்குங்கள, அங்கேருந்து தூக்கி போட்டேன் அந்த ஒரு வேஸ்டேஜாக சாப்பிட்ருக்காங்க. இதுக்கு மேலே இருந்தால் அவங்க உட்கா குலைச்சிட்டு நம்ம கடிக்க வந்துடும், நம்ம கிளம்பிடுவோம். அவ்வளோதானே. இதுதான் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய ஃபுல் அண்ட் மார்க்கெட். ஸ்ட்ரெயிட்டாக பார்த்தீங்கன்னா உச்சிப்பாறை கோயில் இருக்கும். மார்க்கெட் ஃபுல் மார்க்கெட் இதுதான் நமக்கு. பழ மார்க்கெட், காய்கறி வண்டி எல்லாமே நமக்கு இதுதான். உங்களுக்கு இந்த மார்க்கெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா வாழைப்பழம் நல்லா ரேட்டு கிடைக்கும். இதை விட சேலத்தில் கிடைக்கும். ஆனால் சேலத்தில் வந்து உங்களால் போய்ட்டு ப- இது பண்ண முடியாது. மற்ற ப்ராடக்ட் பார்த்தீங்கன்னா எல்லாமே டீசெண்டாக மற்ற மார்க்கெட் கம்பேர் பண்ணும்போது இந்த மார்க்கெட் டீசெண்டாக இருக்குது. தலைவாசல் மார்க்கெட் ரேட் கம்பேர் கம்பேர் பண்ணும்போது இங்கே ரேட் ஓகே தான் நமக்கு தெரியுது. ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் வேற ஒரு மார்க்கெட் நம்ம பார்ப்போம். Thank you.